எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அலகிடுதல், அதாவது அலகிட்டு வாய்ப்பாடு. இந்த அலகிட்டு வாய்ப்பாடு அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க, எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியலன்னு. ஒரு சொல்லை எப்படி பிரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு சொல்லை ஏன் பிரிக்கிறோம், எதுக்காக பிரிக்கணும், எதுக்காக இந்த அழகீட்டு வாய்ப்பாடு நம்ம பார்க்குறோன்னா, அந்த காலத்தில் நமக்கு செய்யுள் பகுதி இருந்தது இல்லையா? இந்த செய்யுளை எப்படி சந்தநயம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வாசிக்கும் போது இனிமையாக இருக்கும். அது எப்படி இந்த மாதிரி அழகீட்டு வாய்ப்பாடு பிரித்து அதுக்கேற்ற மாதிரி சொற்களை போட்டால் தான் இந்த மாதிரி இனிமையாக இருக்கும். அதனால தான் இந்த அழகீட்டு வாய்ப்பாடு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரி, அதை எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அழகீட்டு வாய்ப்பாடு அப்படின்றது வந்து சொற்களை வந்து பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டேன். அந்த சொல்லை பிரிக்கிறது வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா அசைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேர். ஒரு சொல் இருக்கு இல்லையா, ஒரு சொல்லை பிரித்தா அதுக்கு பேர் வந்து அசை. அதுதான் அசை பிரித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அசை பிரித்தல் வந்து 3 ஸ்டெப்பை சொல்லியிருக்காங்கப்பா. ஒவ்வொரு 3 நிலைகளில் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணிட்டு வரணும். அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது என்னதுன்னா அசை பிரிக்கணும். அதாவது அசைனா என்னன்னு தெரியும், நேரசை நிறையசை, நேர் நிறை தெரியும் இல்லையா? அதை பிரிக்கணும். அதை பிரித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த வாய்ப்பாடு கண்டுபிடிக்கணும். அது தேமாவா புளிமாவா கருவிலமா கூவிலமான்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னா ஈற்றுச்சீர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா, இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம எப்பயுமே திருக்குறளில் லாஸ்ட்டு 7வது சீர் வரும் இல்லையா, அந்த 7வது சீர் கரெக்டாக நம்ம தனியாக, அதுக்குன்னு தனி விதி இருக்குது, அதை கரெக்டாக பிரிக்கணும். அது உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அது வந்து ஒரு 4 4 இதுதான் பிரிவு தான் இருக்கும். நாள், மலர், காசு, பிறப்பு. அது லாஸ்ட்டில் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தோன்னா அசை பிரித்தல். சரியா? இந்த அசை பிரித்தல் வந்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அசை அப்படின்றாலே ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நேரசை நிறையசைன்னு சொல்லிட்டு 2 வகைப்படும், 2 வகையாக பிரிச்சுக்கலாம். அதில் நேரசையை பற்றி இப்போ பார்க்கலாம். நேரசை அப்படின்னு சொல்லும் போது நமக்கு என்ன ஆகும்னா, ஒரு குறில், ஒரு குறில் ஒற்று, ஒரு நெடில், ஒரு நெடில் ஒற்று. இதுதான் சிம்பிள். நீங்கள் இதெல்லாம் வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் குழம்புற மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் வந்து முறை, அதாவது இது எழுதுவதற்கான முறை. தனி குறில், குறில்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? குறில்னா குறுகிய ஓசையுடையது வந்து குறில்னு சொல்லுவாங்க. நெடில்னா நீண்ட ஓசையுடையது வந்து நெடில்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே ஒரு குறில் வரணும், இல்லை ஒரு குறில் ஒற்று வரணும், ஒரே ஒரு நெடில் வரணும், ஒரே ஒரு நெடில் ஒற்று வரணும். இப்படி வந்துச்சுன்னா இது வந்து நேர்னு சொல்கிறாங்க. இது எப்படி சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கிறதுனா, நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஏற்கனவே உங்களுக்கு கிளாஸ் ரூமில் சொல்லியிருக்கேன். குறில் அப்படின்னு சொன்னால் கேர்ள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த புள்ளி வச்ச எழுத்தை வந்து என்னென்னு ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கேன், குழந்தை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு குழந்தையாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த நெடில் வந்து பாய்ஸு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுருக்கேன், நான் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். ஓகேவா? இதில் ஏன் அப்படி சொன்னேன்னா, இந்த குறில் இருக்கு இல்லையா, குறில்னா கேர்ள்ஸ். கேர்ள்ஸ் எப்பயுமே என்ன பண்ண மாட்டாங்க, தனியாக போக மாட்டாங்க. அப்படியே தனியாக போனாலும் பின்னாடி பதுங்கி பதுங்கி தான் போவாங்க இல்லையா? அதனால் இன்னொன்று வந்து இது ஒற்று. ஒற்றுனா என்னது, குழந்தையை ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். எப்பயுமே இந்த ஒற்று வந்து என்ன வராது, தனியாக வராது. ஒன்று குறிலோட சேர்ந்து தான் வரும், இன்னொன்று நெடிலோட சேர்ந்து தான் வரும். அதாவது குழந்தைய எப்பயுமே நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், தனியாக விட்டுட்டு போக மாட்டோம், கூட தான் கூட்டிகிட்டு போவோம். அது யார் கூட்டிகிட்டு போவா, ஒன்று கேர்ள்ஸ் இருந்தாங்கன்னா கேர்ள்ஸோட அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போவாங்க, பாய்ஸ் இருந்தாங்கன்னா பாய்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போவாங்க. அவ்வளோதான், சிம்பிள். அப்போது இந்த நேர் அப்படின்றத எப்படி நீ கண்டுபிடிக்கணும்னா, நம்மளுடைய திருக்குறள் இருக்கு இல்லையா, திருக்குறளில் நம்ம சீர் பிரிக்கும் போது ஃபஸ்ட்டு கண்ணை மூடிட்டு நான் சொன்ன மாதிரி ஒற்று இருக்கு இல்லையா, இந்த ஒற்றெழுத்து வர்றதுக்கு பக்கத்தில் ஒரு கோடை போட்டுறணும். ஃபஸ்ட்டு இப்படி தான் பிரிக்கணும், அதுக்கப்புறம் பிரிக்கிறதுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி பிரிக்கணும். இதுதான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, நேர்னு சொல்கிறாங்க. இப்போ நேர் புரிஞ்சிருச்சா? அதாவது நேருன்றது என்ன வரும், தனி குறில் வரலாம், இல்லை குறிலோட தனி குறில், அதாவது ஒரே ஒரு குறில் வரலாம், இல்லை அந்த ஒரு குறிலோட ஒரு ஒற்று, அதாவது புள்ளி வச்ச எழுத்து வரலாம், ஒரே ஒரு நெடில் வரலாம், ஒரே ஒரு நெடிலோட புள்ளி வச்ச எழுத்து ஒற்று வரலாம். இது வந்தால் கண்ணை மூடிட்டு என்ன போடணும், நேர் அப்படின்னு போடணும், சரியா?